சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ சிம்மம் இந்த மே மாதம் இவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு டிராவலிங் வந்து ஏற்பட போகுது. ஸோ அந்த டிராவலிங்ல இவங்களுடைய ஆழ்மனதுல இருந்த கேள்விகளுக்கான அந்த பதில்கள் வந்து கிடைக்கும். அண்ட் இவங்களுடைய ஆழ்மனதுல ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தூண்டிவிடக்கூடிய வகையில அந்த ஒரு பிரயாணமானது அவங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு இருக்கு. பணி ரீதியா, வேலை ரீதியாகவும் அந்த பிரயாணங்கள் வந்து ஏற்படும். ஸோ இன்னொன்னு, இவங்க வந்து இந்த மாதம் ரொம்ப துடிப்போடையும் உற்சாகத்தோடையும் ரொம்ப கரெக்டா பேசுவாங்க. அவங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப டெவலப்பிங்காக இருக்கும். ஸோ எது பேசினாலும் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து அவங்களுடைய பேச்சுகள் வந்து போய் பதியும், ரிஜிஸ்டர் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. மேபி அந்த ஒரு பேச்சு திறனால இவங்களுக்கு மேற்கொண்டு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவும் சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால பேசுறது ரொம்ப பார்த்து பேசணும். அது எக்ஸ்ட்ரீமாவும் போயிடக்கூடாது. ஏன்னா வாய்ப்புகள் வர வாய்ப்பு வந்து இவங்களே ஸ்டாப் பண்ற மாதிரி ஆயிடும். அதனால கம்யூனிகேஷன்ஸ்ல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். பட் ஆழ் மனதுல இருந்த சில விஷயங்களுக்கான அந்த ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஸோ சில மர்மமான விஷயங்களுக்கான அந்த தெளிவும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு.